ஆயிரந்தா கவி சொன்ன, அழகழகா பொய் சொன்ன, பெத்தவளே உன் பெருமை ஒத்த வரி சொல்லலையே. காத்தெல்லாம் அகம்பாட்டு காகிதத்தில் அவனி அடித்து, ஊரெல்லாம் அகம் பேச்சு உன் கீர்த்தி எழுதலையே. எழுதவோ படிக்கவோ இயலாத தாய் பற்றி எழுதி என்ன லாபம் என்ன எழுதாம போனேனோ. எழுதவோ படிக்கவோ இயலாத தாய் பற்றி எழுதி என்ன லாபம் என்ன எழுதாம போனேனோ. பொன்னையா தேவன் பெற்ற பொன்னே குலமகளே, என்னை புறந்தள்ள இடுப்பு வலி பொறுத்தவளே. வைரமுத்து பிறப்பான்னு வயிற்றில் நீ சுமந்ததில்ல, வைரமுத்து பிறப்பான்னு வயிற்றில் நீ சுமந்ததில்ல, வயிற்றில் நீ சுமந்ததொன்னு வைரமுத்து ஆயிடுச்சு. கண்ணு காத்து மூக்கோட கருப்பா ஒரு பிண்டம் இடப்பக்கம் கிடக்கையில என்னென்ன நினைச்சிருப்ப. கண்ணு காது மூக்கோட கருப்பா ஒரு பிண்டம் இடப்பக்கம் கிடக்கையில என்னென்ன நினைச்சிருப்ப. கத்தி எழுப்பவனோ, களவாட பிறந்தவனோ, தரணியால வந்திருக்க தாசில்தார் இவன்தானோ, இந்த விவரங்க ஏதேன்னு தெரியாம நெஞ்சூட்டி வளர்த்தோன்ன நினைச்சு அழுக வரும். கத கதன்னு களி கிண்டி களிக்குள்ள குழி வெட்டி கருப்பட்டி நல்லெண்ணெய் கலந்து தருவாயே. கத கதன்னு களி கிண்டி களிக்குள்ள குழி வெட்டி கருப்பட்டி நல்லெண்ணெய் கலந்து தருவாயே. தொண்டையில அது இறங்கும் சுகமான இளஞ்சூடு மண்டையில இன்னும் மச மச நிக்குதம்மா. கொத்தமல்லி வறுத்து வச்சு குருமிளகா ரெண்டு வச்சு சீரகமும் சிறுமிளகும் சேர்த்து வச்சு நீர் தெளிச்சு கும்மி அரைச்சி நீ கொழ கொழன்னு வழுக்கையில அம்மி மணக்கும் அடுத்த தெரு மணமணக்கும். தித்திக்க சமைச்சாலும் திட்டிக்கிட்டே சமைச்சாலும் கத்திரிக்காயில் நெய் வழியும், கருவாட்டில் தேன் ஒழுகும். கோழி குழம்பு மேல குட்டி குட்டியாய் குட்டி குட்டியாய் மேல மிதக்கும் தேங்காய் சில்லுக்கு தேகமெல்லாம் எச்சில் ஊறும். வறுமையில நாம பட்ட வலி தாங்க மாட்டான் அவன். பேனா எடுத்த பிரபஞ்சம் பிச்சை எறிஞ்ச. பாசமுள்ள வேளையில காசு பணம் கூடலையே, காசு வந்த வேளையில பாசம் வந்து சேரலையே. பாசமுள்ள வேளையில காசு பணம் கூடலையே, காசு வந்த வேளையில பாசம் வந்து சேரலையே. கல்யாணம் நான் செஞ்சு கதியற்று நிக்கையில பெத்த அப்பன் சென்னை வந்து சொத்தெழுதி போன பின்னே 5-6 வருஷம் உன் ஆசை முகம் பார்க்காம பிள்ளை மனம் பித்தாச்சு, பெத்த மனம் கல்லாச்சு. படிப்பு படிச்சுக்கிட்டே பணம் அனுப்பி வச்ச மகன் கைவிட மாட்டான்னு கடைசியில நம்பலையே. பாசம் கண்ணீர் பழைய கதை எல்லாமே வெறிச்சோடி போன வேதாந்தம் ஆயிடுச்சு. வைகையில ஊர் முழுக வள்ளூரும் சேர்ந்தொழுக கைப்பிடியாய் சேர்ந்து வந்து கரை சேர்த்து விட்டவளே. வைகையில ஊர் முழுக வள்ளுவரும் சேர்ந்தொழுக கைப்பிடியாய் சேர்ந்து வந்து கரை சேர்த்து விட்டவளே.
எனக்கு ஒண்ணு ஆனதுனா உனக்கு வேற பிள்ளை உண்டு, உனக்கு ஒண்ணு ஆனதுனா எனக்கு வேற தாய் உண்டா? எனக்கு ஒண்ணு ஆனதுனா உனக்கு வேற பிள்ளை உண்டு, உனக்கு ஒண்ணு ஆனதுனா எனக்கு வேற தாய் உண்டா? நன்றி, வணக்கம்.